குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 23/4/2023. இன்றைக்கி மணப்பாறை திரு ரெக்ஸ் ஐயா அவங்களுடைய இடத்துல இருக்கோம். நம்முடைய தமிழர் வேளாண்மை முறையில் வரப்புகளை உயர்த்தி வேளாண்மை செஞ்சுட்டு வராங்க. தொடர்ந்து பதிவுகளை பார்க்குறோம். அந்த வரப்புகள்லாம் மிக உயர்ந்த முறையில் பயிர் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம டெல்டாவில் பண்ணுறது மாதிரி வரப்பெல்லாம் உயர்த்திட்டா உங்களை மாதிரி நாங்களும் பண்ணுறோம்னு என்ன செஞ்சுருக்காங்க, இந்த உளுந்து பயிர் இதெல்லாம் விதைச்சிருக்காங்க, எள்ளு விதைச்சிருக்கிறாங்க. தண்ணி இருக்குது, அதனால் இவங்க தண்ணி விட்ருக்காங்க. டெல்டாவில் வந்து நாங்கள் அந்த ஈரத்துலேயே விதைப்போம். இதில் வந்து ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி பாய்ச்சிருக்காங்க. நிறையா இது இருக்குது ஐயா. இதில் நிறையா களைகள்லாம், வணக்கம் ஐயா, இதில் களைகள்லாம் நிறையா இருக்குது.
சொல்லுங்கய்யா. வணக்கங்கய்யா.
அந்த களையை ஒன்றும் கட்டுப்படுத்தலீங்களா நீங்கள்? களையெல்லாம் எடுக்கலையா?
ஐயா, இந்த தோட்டத்தை பார்த்துக்கிறது களை எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார்.
ஆ
ஆளையும் கூட்டு வந்து விட்டார் ஒரு 10 ஆளை.
ஆ
நான் வந்து களை எடுக்க அந்த மூலையில் இறங்கினார், சனி மூலையில்.
ஆ
நான் அப்போ தான் வந்தேன்.
ஆ
இதை போய் களை எடுக்கிறேனே, இதை களை எடுத்தால் இதில் என்ன வரப்போகுது?
ஆ
என்னுடைய வீட்டு தேவைக்கு மட்டும் வந்தால் போதும்.
ஆ
இதில் வந்து நான் செலவு பண்ணேன்னா எனக்கு இந்த சைடு மட்டும் வெட்டுவதற்கு எனக்கு 50,000 ரூபா செலவாகும்.
ஆ
அந்த ஆளுக வெட்டுற வெட்டுக்கு பார்த்தோம்னா.
ஆ ஆ ஆ
அது மாதிரி இந்த பக்கமும் எடுக்கணும்னா பயிர் உளுந்து பக்கமும், இந்த பயிர் உளுந்து பக்கத்துக்கு எடுக்கணும்னா அதுக்கு ஒரு 50,000 ரூபா செலவாகும்.
ஆ ஆ
இந்த 50,000 எனக்கு வேணவே வேணாம். கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா எனக்கு நட்டமாயிரும்.
ஆ ஆ
எனக்கு வர்றது அதில் ஒரு 10,000 ரூபாய்க்கு விளைஞ்சா கூட போதும். இது அவ்வளவும் எனக்கு லாபம்தான்.
அவ்வளவும் லாபம். ஆ
அதனால் எனக்கு இது குறைஞ்சபட்சம் எனக்கு 5,000 ரூபாய்க்கு அது எள்ளு வரும்.
ஆ ஆ
கண்டிப்பாக இது ஒரு 5,000 ரூபாய்க்கு அது விளையும் பயிர் உளுந்து.
ஆ ஆ ஆ ஆ நடவு
அதனால் நான் அதை பற்றி கவலைப்படலை. எனக்கு அந்த விவசாய முறையே வேணாம், களை எடுக்கிற விவசாய முறை வேண்டாம். நடவு பின் அறுவடை ஐயா ஞானப்பிரசாமி அவருடைய அறிவுறுத்தலினுடைய அடிப்படையில் அப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இதை இப்படி செய்வோம் அப்படின்னு செய்து கொண்டிருக்கிறேங்க.
நல்ல வேலை மூஞ்சில் குத்தாமல் நீ தான் நடவு அறுவடைன்னு சொல்லி கொடுத்துட்டு களை எடுக்கலையான்னு கேட்டேன்னு சொல்லாமல் விட்டீங்க, தப்பிச்சேன். உண்மையில நண்பர்களே, எது எதுக்கு எங்கே செலவு பண்ணணும், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஆகாறு அளவிட்டுதாயினும் கேடில்லை, போகாறு ஆகலா கடை, உளபோல இல்லாகி தோன்ற கெடும், அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை. சரியா? என்ன வரவு என்ன செலவு என்ன ஒன்றுமே தெரியாமல் போட்டுக்கிட்டே இருக்கிறது, கொட்டிக்கிட்டே இருக்கிறது, செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, வந்துடும் வந்துரும்னு நம்பிக்கிட்டே போகிறது. இதெல்லாம் வந்து உங்க வாழ வைக்குமா? கேட்டால் எவ்வளோ எடுத்த, எத்தனை மார்க் எடுத்த, எத்தனை மார்க் எடுத்தா, நான் பள்ளிக்கூடம் போகிறான் படிக்கிறான், அவ்வளோதான். மார்க்காக படிக்குது, அவனுக்கு தேவை அறிவு தேவையா மார்க்கு தேவையா? அதாவது ஒரு பொருளை இது வந்து காப்பி அடிக்கிறது. காப்பி அடித்தா இப்போ பெரிய அறிவாளிங்க. நீங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்க வேணாம், ஒரு கணக்கை கண்டுபிடிச்சி போட வேணாம், சொல்லி கொடுக்குறத படிச்சுட்டு செஞ்சீங்கன்னா பெரிய அறிவாளி. இன்றைக்கி உலகம் அப்படி தான் அறிவாளிகளை உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கு. அதாவது இவன் ஒரு கணிதத்தை கண்டுபிடிக்க மாட்டான், ஒரு சூத்திரத்தை கண்டுபிடிக்க மாட்டான், ஒரு வேதியியல் பொருளை கண்டுபிடிக்க மாட்டான். கண்டுபிடிச்சவன் சொன்னதை கேட்டாலே உங்களுக்கு அந்த அறிவு வந்துட்டுன்னு அர்த்தம். அதுக்காக தான் கற்றிலன் ஆயினும் கேட்க, கற்றனை தூறும் அறிவு. இதுக்காக தான் ஆசிரியர்களே வச்சாங்க. ஏன்னா இவன் தேடி தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள காலம் போயிடும், நல்ல செய்திகளை கண்டுபிடிச்சி சொல்லணும். அப்படி தாங்க நம்ம வச்சுருந்தோம் அறிவை.
நல்ல முறைகளை வச்சுருந்தோம். விதைப்பு அறுவடை, நடவு அறுவடை. தோட்டம் ஒரு காலத்துலேயும் தோட்டத்துக்காக நீங்கள் உழைச்சி உழைச்சி அழிஞ்சிங்கன்னா அந்த தோட்டம் உங்களை வாழ வைக்கவே வைக்காது. ஒரு பயிர் தன்னை வளர்த்துக்கவே தெரியலங்க, அது எப்படி வளர்க்குறவனை காப்பாற்றும்? ஒரு நாய், நேற்றே சொன்னேன், ஒரு நாய்க்கு தன்னை காப்பாற்றிக்க தெரியல, அது கண்ணு விழிச்சு வளர்க்குறவனை காப்பாற்றணும். அதுக்காக தான் நாய் வளர்க்குறோம். இவன் நாய் வளர்க்குறதுக்கு கண்ணு முழிச்சிட்டு இருக்கான், ஊர் பயணம் போகிறதில்ல, அதுக்கு வாக்கிங் கூட்டு போகிறது, ஜாக்கிங், இது என்னங்க நாய் வளர்க்குறது? அது எதையோ தின்னும், எங்கேயோ இருக்கும். வளர்க்குறவன் ஊருக்கு போனால் கூட நின்றுக்கிட்டு காப்பாற்றும். பயிர் வச்சவன் பயிரை விதைச்சிட்டு போயிடுவான். அந்த பயிர் எழுந்திரிச்சு பூச்சியில் காப்பாற்றி, புழுவில் காப்பாற்றி, தண்ணி இல்லைன்னா தண்ணிக்கும் தன்னை தாக்கு பிடிக்கும் திறனோட வளர்த்துக்கிட்டு எந்த சூழ்நிலையிலையும் வளர்க்குறவனை காப்பாற்றணும். அப்படி வச்சது தாங்க நம்ம பயிர் காலங்காலமாக. அப்போல்லாம் பூச்சி மருந்து ஏது, அது ஏது, ஊட்ட உணவுகள் ஏது, எதுவும் கிடையாது. ஆனால் விளைஞ்சு கொட்டுச்சு. எப்போ நம்ம திசை மாறணும்? உலகம் பூரா உள்ள மரம் செடி கொடியெல்லாம் யாரும் பயிர் வைக்காமல் உரம் போடாமல் பூச்சி மருந்து அடிக்காமல் தாங்க விளையுது. நம்ம மட்டும் செஞ்சு காமிக்கிறோம், போட்டால் வருது பாரு அப்படின்னு. பக்கத்தில் போடாமல் வரல பாருங்கிறோம். நீங்கள் ஏன் ஒன்றும் போடாமல் விளைய வைக்க காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்க மாட்டோம். களையை பிடுங்கிக்கிட்டே இருங்கிறோம். பசுந்தாள் உரம்னு பிடுங்கி போட்டு மிரிங்கிறோம். விதைச்சி கொன்னுடு மடக்கி விழுங்குறோம். அதில் முளைக்கிற களைகள் வந்து செடி உரம் இல்லையா? அந்த களைகளை விட வேகமாக வளர்கிற தொழில்நுட்பத்தை நீ ஏன் உன் பயிருக்கு கற்றுக் கொடுக்கல? கேட்கவே மாட்டோம். அதுக்கு என்ன செய்யணும் நம்ம சிந்திக்கவே மாட்டோம். எப்போ ஒரு தோட்டத்துக்காக வளர்க்குறவன் அழிஞ்சானோ அப்போவே அவன் வாழ்க்கை அழியுதுன்னு அர்த்தம். ஒரு தோட்டம் தானே எழும்பி விதைச்சா விளைஞ்சு கொட்டணும். அதை தாங்க சொல்கிறான், நாடன்ப நாடாக வளர்த்தன வளம் தானாகவே உண்டாகணும். அந்த வளம் உண்டாகிறதுக்கு நீர் அடிப்படை, நஞ்சை புஞ்சை கட்டமைப்பு அடிப்படை. நீரை நிறுத்துறதுக்காக தான் நம்ம விவசாயமே செஞ்சோம். நீர் இல்லாட்டி போனால் ரசாயன உரங்களையும் செடி எடுக்காது, இயற்கை உரங்களையும் எடுக்காது, நுண்ணுயிர்கள் வாழாது. நீரினுடைய அடிப்படையில் தான் பயிர்கள் இருக்குது. பயிரினுடைய தாக்கு பிடிக்கும் திறன் அற்புதமாக அடைஞ்சிருக்கு. பூ பூக்கும் தருணம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
காய் காய்ச்சிருக்குங்க.
எள்ளு அருமையாக அடைஞ்சிருக்கு. அதெல்லாம் 5000 ரூபாய்க்கெல்லாம் 5000 ரூபாய்க்கு தான் இது விளையுமாங்கிறதுல எனக்கு 5000 ரூபா தான் இதில் போய் விளைஞ்சிருக்குமாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்குது. ஐயா கண்டிப்பாக பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லணும். கண்டு மதம் பண்ண பிறகு வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்.
எடுத்துட்டு அவசியம் சொல்கிறேங்க, எடுத்துட்டு அவசியம் சொல்கிறேங்க.
சரியா? இன்னும் வாழை தென்னை எல்லாம் வரப்பில் வந்துட்டுருக்கு, பார்த்தா தெரியும். அதே போல் பயிரெல்லாம் நல்லா செழிப்பாக வந்துட்டுருக்கு பயிரெல்லாம். இன்னமும் மழை காலத்தில் வரப்பில் வச்ச கத்திரி செடி, கீரை இதெல்லாம் வந்துட்டுருக்கு. ரொம்ப பெருமையாக இருக்குது. அதாவது ஒரு வேளாண்மை என்பது ஒரு பொழுதுபோக்காகவும் உற்சாகமாகவும், அறுவடை மட்டுமே வேலையாக இருக்கணுங்க உழவனுக்கு. அறுவடை மட்டுமே வேலையாக இருக்கணும் ஒரு உழவனுக்கு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
சரியா? அப்படி இருந்தால் தாங்க வாழ்க்கை இனிக்கும். சரியா? ஒரு கடைக்கு போகிறோம், பணம் கொடுத்து சாப்பிட்றோம். ஒரு தோட்டத்துக்கு வந்தால் பல பேருக்கு தானாகவே விளைஞ்சு கொட்டியிருக்கணும், அப்படியே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கணும். இந்த கீரை விதையெல்லாம் இது பாருங்கள், பயிர் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள், கொலை கொலையாக. இன்னும் பூக்கள் நிறையா இருக்குது, நிறையா காய் வைக்கும். இந்த கீரை விதையெல்லாம் தானாக உழுந்து முளைச்சிருக்கு. வரப்பில் இருந்த கீரை விதை, வரப்பில் இருந்த அந்த கீரை செடியோட விதை தானாக கொட்டி வயலில் தானாகவே உழுது. விதைகள் மண்ணில் தானாக தாங்க முளைக்கிது மழை பெஞ்சா. அந்த பதம் பக்குவம் பார்த்து பதம் பார்த்து விதைக்கணும். இதில் நெல் விளைஞ்சி நின்றுது நம்ம பார்த்தோம். அடுத்ததாக இப்போ உளுந்து பயிர், கோடை வந்துருச்சு, கோடை பயிர் வருது. மழைக்காலம் வந்தால் நெல் விளையும். சரியா? இதை புரிஞ்சுக்கோங்க. தோட்டம் வளர்க்குறவனை காப்பாற்றணும். தோட்டத்தை வளர்க்குறவன் காப்பாற்றிக்கிட்டே குஞ்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, தோட்டத்துக்காகவே வளர்க்குறவன் அழிஞ்சானா அவன் வாழ போகிறதே இல்லை. அவன் குழந்தை குட்டிகளை பார்க்கணும், சமுதாயத்தை பார்க்கணும், ஊரை பார்க்கணும், கல்வி தன்னுடைய மேற்கொண்டு தன்னுடைய அறிவை விரிவுபடுத்தணும். வளர்ச்சியை நோக்கி, மக்களினுடைய வளர்ச்சியை நோக்கி, சமுதாயத்தின் வளர்ச்சியை நோக்கி நகரணும், இன்பத்தை நோக்கி நகரணும். வளர்ச்சினா என்ன? இன்பம், அதை நோக்கி நகரணும். இவன் உழைச்சி உழைச்சி நம்ம களைச்சது போகிறோம். அந்த மாதிரி வேளாண்மையை விடுங்க. நன்றி, வணக்கம்.